வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள சுந்தரராஜபுரத்தை சேர்ந்தவர் பொன் இருளப்பன். இவர் கணபதி சுந்தர நாச்சியார்புரத்தில் உள்ள கொசவன்குளம் கண்மாயை 5 ஆண்டுகளுக்கு மின்பாசி ஏலம் எடுத்துள்ளார். கடந்த 3 மாதங்களுக்கு முன் ரூபாய் 70,000 மதிப்பில் மீன் குஞ்சுகளை கண்மாய்க்குள் விட்டுள்ளார். தற்போது மீன்கள் வளர்ந்துள்ளன. இன்று காலை கண்மாய்க்கு சென்று பார்த்தபோது மீன்கள் அனைத்தும் செத்து மிதப்பதை பார்த்து பொன் இருளப்பன் அதிர்ச்சி அடைந்தார். கண்மாயில் விஷம் கலக்கப்பட்டதை உறுதி செய்தார். கண்மாயில் நூற்றுக்கணக்கான மீன்கள் செத்து மிதப்பதால் தற்போது அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசுகிறது. அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என பொன் இருளப்பன் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது கணபதி சுந்தரராஜபுரம் யுவராஜில் உள்ள கம்மா கொசவன் குளம் கம்மா. இது வந்து யூனியனில் தான் கம்மா ஏலம் விடுவாங்க. இது யூனியன்லேருந்து நான் எடுத்திருக்கேன். போன பசலை ஆண்டுக்கு எடுத்தது வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு எடுத்தது. ஜிஎஸ்டியோட சேர்த்து 1.25 லட்ச ரூபா கட்டியிருந்தேன். போன வருஷம் குஞ்சு விட்டு கொஞ்சம் ஓரளவு எடுத்தோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த ஆண்டு என்னென்னு கேட்டால் ஒரு 1.47 வரைக்கும் கட்டியிருக்கேன். 1.47 வரைக்கும் ரூபா கட்டியிருக்கேன். கட்டி இந்த வருஷம் குஞ்சு இறக்கியிருக்கேன். இறக்கி ஒரு 3 மாதம் சொச்சம் ஆகி போச்சு குஞ்சு இறக்கி. இப்போ என்னென்னு கேட்டாங்கன்னா இந்த கிடங்குல உள்ள இதில் உரம் யாரோ விஷத்தை ஏதோ கலந்துட்டாங்க. அது யார் கலந்தாங்க என்ன கலந்தாங்கன்னு ஒன்றும் தெரியல. அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த கிடங்கு மாதிரி அந்த ஒரு கிடங்கு இருக்குது. அந்த கிடங்குலாம் மீன் சாகலை, அதுவும் தண்ணி கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு வெயிலுக்கு செத்துருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படின்றதுக்கு இது கிடையாது. ஆனால் இங்கே வந்து பொடி பொடி மீன் வந்து ஒரு இந்த இறால் மாதிரியே ஒரு குஞ்சு இருக்கும், அது வந்து சாக வாய்ப்பே கிடையாது. அதே பூரா ஓரம் பூரம் செத்து கிடக்கு. எனக்கு அதனால் வந்து மருந்து தான் கலக்கிருக்காங்கன்ற எங்களுக்கு ஒரு இது. எனக்கு வந்து அதுக்கு வந்து இப்போ ஸ்டேஷனில் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம், ஓபி ஸ்டேஷனில். அது வந்து ஏதாவது எங்களுக்கு ஓபிலேருந்து வந்து கண்டுபிடிச்சி கொடுக்கணும் எங்களுக்கு என்ன. எனக்கு குஞ்சு பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ நான் இறக்க 70,000 ரூபாய் குஞ்சு இறக்கியிருக்கேன். 70,000 குஞ்சு இறக்கி இப்போ எனக்கு ஒரு அரை டன் மீன் கூட தான் இருக்கும். பூரா செத்து மேந்துருச்சு. இதுக்கு எனக்கு அரசு ஏதாவது ஒரு இது நடவடிக்கை ஒரு 30,000 40,000 வரைக்கும் வரும். எனக்கு அது வந்து நான் நஷ்டஈடு வந்து அரசு வழங்கணும்.
சென்னை சோழிங்கநல்லூர் ஈஞ்சம்பாக்கம் வெட்டுவாங்கேணி இணைப்புச் சாலையில் ஆக்கிரமிப்பை அகற்றி சாலையை மீட்டெடுக்க கோரி சமூக ஆர்வலர் பொன் தங்கவேலிடம் லஞ்சம் பெற்றதாக மாநகராட்சி சிறப்பு தாசில்தார் சரோஜா கைது செய்யப்பட்டார். லஞ்சம் பெற உதவிய பரங்கிமலை இணை கமிஷனர் அலுவலக கார் ஓட்டுநர் அருணையும் போலீசார் கைது செய்துள்ளனர். தலைமறைவாக உள்ள சரோஜாவின் கணவர் பிரவீனை போலீசார் தேடுகின்றனர். கடலூர் மாவட்டம் எலந்தம்பட்டு கெடிலம் ஆற்றிலிருந்து சட்டவிரோதமாக மணல் திருட்டில் 5 பேர் ஈடுபட்டனர். திருட்டில் ஈடுபட்ட கணேசமூர்த்தி, செல்வகுமார், பாலமுருகன், செல்வம், சிவலிங்கம் ஆகிய 5 பேரை போலீசார் கைது செய்தனர். தப்பி ஓடிய மேலும் 4 பேரை தேடி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் தனியாக்கூட்டம் கிராமத்தில் உள்ளது வனப்பேச்சியம்மன் ஐயனார் கோவில். இதன் வருடாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று 3 பிரிவுகளாக இரட்டை மாட்டு வண்டி பந்தயம் நடைபெற்றது. போட்டியில் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, சிவகங்கை என பல்வேறு மாவட்டங்களில் இருந்து 40 மாட்டு வண்டிகளும் பந்தய வீரர்களும் கலந்து கொண்டனர். பரிசு பெற்ற மாட்டு வண்டிகளுக்கும் வீரர்களுக்கும் பரிசு வழங்கப்பட்டது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலை பிராமண சேவா சமிதி பொதுக்குழு கூட்டம் ஸ்ரீ ஐயர் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. சமிதி தலைவர் ரவிச்சந்திரன் தலைமை வகித்தார். குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. செயலர் ஹரிஹரன் ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் வெங்கட்ராமன் ஆண்டு கணக்கு சமர்ப்பித்தார். 80 வயது மூத்தோர் கௌரவிக்கப்பட்டனர். கலை நிகழ்ச்சி பரதநாட்டியம் மற்றும் மிருதங்க கச்சேரி நடைபெற்றது. பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட குழந்தைகளுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. சமிதி விதிப்படி தேர்தல் நடைபெற்று ஏற்கனவே உள்ள நிர்வாகிகள் மீண்டும் 2 ஆண்டுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டனர். ஏற்பாடுகளை செயலாளர் ஹரிஹரன், பொருளாளர் வெங்கட்ராமன் மற்றும் இணை செயலாளர் சேகர் செய்திருந்தனர். நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அரசு மருத்துவமனை காசநோய் பிரிவு, கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மையம், KPTL foundation மற்றும் ஆல் the children சார்பில் மேங்கோரேஞ்ச் எஸ்டேட் தொழிலாளர்களுக்கு காசநோய் விழிப்புணர்வு மற்றும் காசநோய் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. முகாமிற்கு ஆல் the children மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் அஜித் தலைமை வகித்தார். மேங்கோரேஞ்ச் மருத்துவமனை டாக்டர் ஷர்மிளா, முதுநிலை மருந்தாளுநர் ரமேஷ், தேயிலை உற்பத்தி அலுவலர் சைலேஷ், பொறியாளர் வினோத் துவக்கி வைத்தனர். காசநோய் பரவுவது, நோய் தொற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்வது குறித்து பந்தலூர் காசநோய் பிரிவு மேற்பார்வையாளர் விஜயகுமார், கூடலூர் நுகர்வோர் பாதுகாப்பு மைய செயலாளர் சிவசுப்பிரமணியம் பேசினர். மருத்துவ குழுவினரால் 60க்கும் மேற்பட்ட தொழிலாளர்களுக்கு காசநோய் எக்ஸ்ரே மற்றும் சளி பரிசோதனை செய்யப்பட்டது.
நெஞ்சிலிருந்து வரக்கூடிய சளியில அது இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிச்சோம்னா முதல்ல வந்து நுரையீரல் தான் தாக்கும். நுரையீரல் தாக்கி அதுக்கப்புறம் அதை கண்டுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா இருக்கக்கூடிய எல்லா நகமும் முடியும் தவிர மீதி எல்லா ரத்த ஓட்டம் போகக்கூடிய எல்லா இடத்துக்கும் போயிடும். சரிங்களா? ஸோ அதை அவாய்ட் பண்ணணும். நம்ம உடம்பு வந்து பாதுகாத்துனா முன்னெச்சரிக்கை அது இருக்கா இல்லையான்றதை பரிசோதனை பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இதை வந்து இது பண்றோம். ஸோ அதனால நீங்க வந்து பயப்படாம செக் பண்ணிக்கோங்க. யாருன்னா வந்து யோசிச்சு.
கும்பகோணம் பகுதியில் இன்று கோடை மழை கொட்டியது. கும்பகோணம், திருவிடைமருதூர், பாபநாசம் சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று கோடை மழை பெய்தது. ஒரு மணி நேரத்திற்கும் மேல் பெய்த கனமழையால் பல்வேறு இடங்களில் மழைநீர் தேங்கியது. மக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தனர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்றனர். பள்ளியில் காலை மாலை நேரங்களிலும் விடுமுறை நாட்களிலும் வாக்கிங் செல்பவர்கள், விளையாடுபவர்கள் என சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பலர் வந்து செல்கின்றனர். பள்ளி அருகிலேயே ஆத்தூர் DSP office, ஊரக காவல் நிலையம், வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம், தீயணைப்பு நிலையம், ஒருங்கிணைந்த நீதிமன்றங்கள் உள்ளிட்டவை உள்ளன. இவ்வளவு பாதுகாப்பு சூழல் நிறைந்த பகுதியில் அமைந்துள்ள இப்பள்ளி வளாகத்திலேயே அமர்ந்து மது பிரியர்கள் மது அருந்துகின்றனர். மது அருந்திவிட்டு காலி மது பாட்டில்களை பள்ளி வளாகத்திலேயே வீசிவிட்டு செல்கின்றனர். இதனால் வாக்கிங் செல்வோர் மற்றும் விளையாடும் சிறுவர்கள் காலில் பீங்கான் குத்தி காயம் ஏற்படுகிறது. பள்ளி வளாகத்திலேயே மது பாட்டில்கள் கிடப்பது பிஞ்சு உள்ளத்தில் நஞ்சை விதைக்கும் விதமாக உள்ளதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. பள்ளி வளாகத்திற்குள் மது பிரியர்கள் நுழைவதை தடுத்து நிறுத்த வேண்டும் என பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுக்கின்றனர்.
இந்த இடத்தில் சமூக விரோதிகள் அந்த மைதானத்தை மிகவும் சட்டவிரோதமாக பயன்படுத்தி குடித்துவிட்டு பகல் மற்றும் இரவு நேரங்களில் குடித்துவிட்டு மது பாட்டில்களை உடைத்து அந்த மைதானத்தில் வீசி செல்கிறார்கள். இதனால் நடைபயிற்சிக்கு வருபவர்களும் விளையாட்டில் ஈடுபடும் மாணவர்களுக்கும் காலில் காயம் ஏற்பட்டு அதனால் மிகுந்த வேதனைக்கு ஆளாகிறார்கள். மேலும் இந்த சமூக விரோதிகள் செய்யும் செயல்களை ஆத்தூர் நகர காவல்துறையினர் உடனடியாக ஒரு நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி தர வேண்டும்.
சமூக விரோதிகள் பள்ளியில் வந்து இரவு நேரத்துலையும் மாலை நேரத்துலையும் மது குடிச்சிட்டு பொதுமக்கள் நடைபயிற்சி பண்ணுற இடத்துல பாட்டிலை உடச்சி போட்டுறாங்க. இதனால் இங்கே வந்து வயதானவர்களாம் நடைபயிற்சி இருக்கும்போது அவங்களுக்கு காயம் ஏற்படுது. இதை உடனடியாக துறையை சேர்ந்தவங்க இதை உடனே தடுத்து நிறுத்துக்கு நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கிறேன்.
பெரும்பாலான அரசு பஸ்கள் பெரும்பாலும் சேதமடைந்து உள்ள நிலையில் அதன் பாதிப்புகளை மக்கள் வீடியோவாக எடுத்து விமர்சனம் செய்வது தொடர்கதையாகி வருகிறது. இந்நிலையில் இன்று வடரங்கத்தில் இருந்து சீர்காழி நோக்கி A8 என்ற அரசு பஸ் பனங்காட்டங்குடி பகுதியில் பயணிகளை ஏற்றிக்கொண்டு வந்தது. அப்போது எதிர்பாராத விதமாக பஸ்ஸின் முன்சக்கரம் கழன்று பேருந்துக்கு முன்னே தனியாக சாலையில் ஓடியது. ஓட்டுநர் சாதுரியமாக பஸ்ஸை நிறுத்தினார். இதனால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டு பயணிகள் அனைவரும் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர்.
நாமக்கல் மாவட்டம் வெள்ளப்பாறை புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் பழனிசாமி, வயது 40. இவர் வீட்டின் அருகே உள்ள தோட்டத்தில் 3 கோழிப்பண்ணைகள் அமைத்து கோழிகளை வளர்த்து வருகிறார். இன்று காலை கோழிப்பண்ணை திடீரென தீப்பிடித்து எரிய தொடங்கியது. தீ மளமளவென பரவி கொழுந்துவிட்டு எரிந்ததால் பண்ணையில் வளர்த்து வந்த கோழிகள் தீயில் கருகி இறந்தன. குமாரபாளையம் தீயணைப்பு படை வீரர்கள் தீயை அணைத்தனர். இதில் 2700 கோழிகள் தீயில் கருகின. மேலும் கோழிப்பண்ணை ஷெட் முழுவதும் எரிந்தது. இதன் சேத மதிப்பு 30 லட்சம் ரூபாயாகும். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி பஸ் ஸ்டாண்டில் இருந்து மூக்கையூருக்கு பஸ் புறப்பட்டது. பஸ் முன்பு டிஜிட்டல் பெயர் பலகையில் வழித்தட ஊர்களின் பெயர்கள் மின்னல் வேகத்தில் ஓடியது. இதனால் பயணிகள் குழப்பமடைந்தனர். எந்த ஊருக்கு பஸ் போகுது என டிரைவரிடம் பயணிகள் விசாரித்து பஸ் ஏறினர். இதற்கிடையே கண்டக்டர் உணவு பார்சல் வாங்க பஜார் சென்றார். கண்டக்டர் இல்லாமல் பஸ்ஸை ஸ்டார்ட் செய்த டிரைவர் பஜாரில் பஸ்ஸை நிறுத்தினார். கண்டக்டர் வந்ததும் பஸ் புறப்பட்டது. மின்னல் வேக டிஜிட்டல் ஊர் பெயர் குழப்பத்தால் பயணிகள் அந்த பஸ்ஸை தவிர்த்தனர். பழுதான டிஜிட்டல் பெயர் பலகையை அகற்றிவிட்டு போக்குவரத்து கழகம் மாற்று ஏற்பாடு செய்ய வேண்டும் என பயணிகள் வலியுறுத்தினர்.
500 ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் கண்டக்டர் எங்க? கண்டக்டர் இல்லாம வண்டி ஓட்டுறீங்களா? ரைட்.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் 9 பேர் கும்பலால் 2 சிறுமிகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகினர். குற்றவாளிகளுக்கு சட்டப்படி கடும் தண்டனை பெற்றுத்தரக் கோரி இந்திய ஜனநாயக மாதர் சங்கத்தின் தேசிய துணைச் செயலாளர் சுகந்தி தலைமையில் டிஎஸ்பியிடம் மனு அளித்தனர். அதைத் தொடர்ந்து அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழகத்தில் சிறார்கள் மத்தியில் போதைப் பழக்கம் அதிகரித்து வருவதாக குற்றம் சுமத்தினார்.
பெண் குழந்தைகளின் மீதான வன்முறை 95% உயர்ந்திருக்கிறது. இதுல என்ன அப்படின்னு சொன்னா, ஒண்ணு, குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை. அது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி அல்லது பொதுவெளிகளாக இருந்தாலும் சரி, அந்த இடங்கள் எல்லாம் குழந்தைகளை பாதுகாக்க வேண்டியது அரசுடைய கடமை. பள்ளிக்கூடங்கள்ல இது குறித்த ஒரு சரியான விழிப்புணர்வை அவங்க ஏற்படுத்தணும், கவுன்சிலிங் கொடுக்கணும், அதற்கென்று தனி ஆசிரியர்கள் நியமிக்கப்படணும். அதே போல அந்த பள்ளிக்கூடங்களில் அவர்களுக்கு இது போன்ற ஒரு ஒரு பாதிப்பு ஏற்பட்டால் அதை சொல்லுவதற்கான சூழலை, தகுந்த சூழலை வந்து பள்ளி கல்வி நிர்வாகம் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அதே போல வந்து பொதுவாக இன்னைக்கு வந்து இந்த மாதிரி குழந்தைகள் மீதான வன்முறைகள் வந்து எப்படி நடக்குதுன்னா, 90% குழந்தைகளின் மீதான வன்முறை வந்து அவர்களுக்கு தெரிந்தவர்களால், குழந்தைகளுக்கு தெரிந்தவர்களால், நெருக்கமானவர்களால், அக்கம் பக்கத்தில் உள்ளவர்களால் தான் நடக்குது. அதனால வந்து ஏதோ தெரியாதவங்க வெளியில இருந்து வந்தாலும் இதை பண்ணிடுறாங்கலாம் கிடையாது. அது வந்து ரொம்ப நெருக்கமானவங்களால் தான் 90% வழக்குகள் வந்து குழந்தைகள் மீதான வன்முறை வழக்குகள் தமிழ்நாட்டில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பை தருவதும் அவர்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதும் முக்கியம். அதே போல இந்த சமூகத்திற்கு குழந்தைகள் அப்படின்னா எப்படி மதிக்கணும், குழந்தைகளுடைய உணர்வுகளை எப்படி மதிக்கணும்ன்றதையும் சொல்லித்தர வேண்டியது இருக்கு. அது வந்து இந்த சமூகத்துல பள்ளியில படிக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து ஆம்பளை பசங்களுக்கு வந்து சொல்லித்தர வேண்டியது இருக்கு. அதாவது பாடத்திட்டமே, நான் ஏற்கனவே சொன்னேன், பாடத்திட்டமே அப்படி இருக்கணும். பாலின சமத்துவத்தை வலியுறுத்துகின்ற பாடத்திட்டம் இருக்கணும். நான் வந்து பொம்பளை பிள்ளைய தவறான நோக்கத்தோடு தொடக்கூடாது, பார்க்கக்கூடாது, கிண்டல் பண்ணக்கூடாது, டபுள் மீனிங்ல பேசக்கூடாது அப்படிங்கிற உணர்வை வந்து பள்ளியிலிருந்து அந்த குழந்தைங்க கத்துக்கிற போதுதான் இது மாதிரியான ஒரு சிறந்த சமூகத்தை நம்மளால வந்து உருவாக்க முடியும். கல்வி நிலையங்களில் இது போன்ற போதை வஸ்துகள் செல்வது அல்லது இன்றைக்கு இருக்கின்ற சிறார்கள், இளைஞர்கள் இந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துவது என்பது ரொம்ப ரொம்ப மோசம். இது எதிர்கால சமூகத்தை சீரழிக்கின்ற ஒரு விஷயம். தமிழக அரசு இதுல வந்து போர்க்கால அடிப்படையில் தலையீடு செய்து இதெல்லாம் வந்து தடுத்து நிறுத்துவதற்கான முழுமையான ஏற்பாட்டை செய்யணும் அப்படிங்கிறத நாங்க வந்து சொல்ல விரும்புறோம்.